வாழ்க்கை துணைக்கு மரியாதை தரும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் சித்திரை நட்சத்திரத்தை பற்றி சில குறிப்புகளை பற்றியும் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அதற்கு முன் சித்திரை நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். சந்ததி வளர மிக முக்கியமானது சாந்தி முகூர்த்தம்தான். சாந்தி முகூர்த்தத்தை நடத்த மிகவும் ஏற்ற நட்சத்திரம் இது ஆகும். மேலும் சித்திரை நட்சத்திரத்தில் திருமணம், பூமுடித்தல், குழந்தைக்கு முட்டை அடித்தல், காது குத்துதல், பெயர் வைத்தல், புதுமனை புகுதல், அன்னதானம் செய்தல் போன்ற சுப காரியங்களைச் செய்யலாம். மேலும் கல்வி மற்றும் சங்கீதம் கற்கத் தொடங்குதல், ஜோதிடம் பார்த்தல், மருத்துவம் செய்ய ஆரம்பித்தல், நாட்டிய அரங்கேற்றம் செய்ய மிகவும் சிறந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் எனலாம். மேலும் வண்டி வாகனங்கள் வாங்குவது, புத்தகம் வெளியிடுதல், குளம் கிணறு வெட்டுதல், தானியத்தை களஞ்சியத்தில் சேர்த்தல் போன்றவற்றை சித்திரை நட்சத்திரத்தில் செய்யலாம். ஏழை எளியோருக்கு உணவு வழங்குவது இந்த நட்சத்திரத்தில் செய்வது சிறந்தது. மூலிகை மருந்துகளை தயாரிப்பதற்கும் புதிய மருத்துவ முறைகளைத் தொடங்குவதற்கும் ஏற்ற நட்சத்திரம். ஆயுத பிரயோகம், தெய்வ பிரதிஷ்டை, புதுமனை புகுதல், உபநயனம், குளம் கிணறு வெட்டுதல், புதிய ஆடை ஆபரணங்கள் உடுத்துதல், தானியத்தை களஞ்சியத்தில் சேகரித்தல் போன்ற செயல்களைச் செய்தால் நன்மையும் வெற்றியும் உண்டாகும். என்றாலும் சித்திரை நட்சத்திரத்தில் பெண்களுக்கு வளைகாப்பும் செய்யக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாம் என்று சில நூல்கள் சொன்னாலும் பொதுவாக சித்திரை நட்சத்திரம் திருமணத்திற்கு ஏற்ற நட்சத்திரம் இல்லை என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான குடும்பம் அமையும். சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டமும் சிறு சிறு விபத்துக்களும் ஏற்படும். கெட்ட சகவாசங்களும் ஏற்படும். என்றாலும் கூட அதன் பின் வாழ்வில் ராஜயோகமும் செல்வாக்கும் பெற்று எல்லோரும் அண்ணாந்து பார்க்கும் உயரத்திற்கு சென்று விடுவார்கள். தெரிந்தோ தெரியாமலோ சில நட்சத்திரங்களைப் பற்றி தவறான பழமொழிகள் உண்டு. சித்திரைக்கு அப்பன் தெருவிலே என்ற பழமொழியும் இதில் ஒன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான குடும்பம், தந்தை தாய்க்கு குறைவில்லா வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணையிடம் அதிக பிரியம் உடையவராகவும் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்பவராகவும் இருப்பார்கள். அவர்களின் ஆலோசனைகளைக் கேட்டே செயல்படுவார்கள். பரம்பரை கௌரவத்தை எளிதில் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். நந்தி வாக்கியம் என்ற நூலில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி கூறுகையில், பாதி வாழ்க்கை சுகபோகமாகவும் மீதி வாழ்க்கை துறவரத்திலும் கழியும் என்று கூறுகிறது. மணவாழ்க்கை சற்று தாமதமாக அமையும். என்றாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். பிள்ளைகளிடம் மிகுந்த அன்பு காட்டும் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். தான் ஒழுக்கமாக நடந்து கொள்வதுடன் பிள்ளைகளையும் ஒழுக்கத்துடன் வளர்ப்பார்கள்.
இந்த நட்சத்திரக்காரரின் காதல் உறவு நிலையானதாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் அடிக்கடி சிறு சிறு மோதல்கள் இருந்து கொண்டே இருக்கும். என்றாலும் தன் கஷ்டத்தை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். செவ்வாயின் நட்சத்திரம் என்பதால் சற்று திடகாத்திரமான தேகத்தை பெற்று இருப்பார்கள். இவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு என்று பார்த்தால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைபாடு, இரத்தம் உறையாத பிரச்சினை, முகம் மற்றும் தோலில் கரும்புள்ளிகள் மற்றும் சர்க்கரை நோய் பிரச்சினைகள் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் வியாதியும், சிறுநீரக பாதிப்பும், கர்ப்பப்பை, சிறுநீர் குழாய்கள் போன்றவற்றில் பாதிப்புகளும் உண்டாகலாம். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு வயதில் சிறு சிறு விபத்துக்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடல் புண்கள், வயிற்று வலி, புழு தொல்லை, வயிற்றில் அரிப்பு, கால் வலி, ஊர்வனம் மற்றும் பூச்சிகள் காரணமாக விஷம், விலங்குகளால் தாக்குதல், வாந்தி மற்றும் பேதி, சிறுநீர் நோய்கள், சிறுநீர் அமைப்பில் கல் போன்ற நோய்களின் பாதிப்பு உண்டாகலாம். துலா ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள், சர்க்கரை நோய் அதாவது நீரிழிவு, சிறுநீர் அமைப்பில் கல், தலைவலி, மூளைக்காய்ச்சல், முதுகுவலி, வெப்பத்தாக்கம் போன்ற நோய்களின் பாதிப்பு உண்டாகலாம் என்று சொல்லப்படுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். தனிப்பட்ட ஜாதகத்தைப் பொறுத்து நல்லதும் நடக்கும். குழப்பம் வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை நான்கு பாதங்களில் பிறந்தாலும் தோஷம்தான் என்று சொல்லப்படுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்று, இரண்டு மற்றும் ஒன்றாம் பாதங்களில் ஒரு குழந்தை பிறந்தால் குழந்தையின் தாய், தந்தை மற்றும் சகோதரர்களுக்கும் தோஷம் உண்டாகும். மேலும் இரண்டாம் பாதத்தில் முதல் ஆறு நாழிகைக்குள் பிறக்கும் குழந்தையால் குழந்தையின் தாய்க்கு மிகவும் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. கன்னி ராசி சித்திரை நட்சத்திரத்தில், அதாவது முதலிரண்டு பாதங்களில் பகலில் பிறக்கும் ஆண் குழந்தையால் தந்தைக்கும் பெண் குழந்தைகள் தாயாருக்கும் தோஷம் உண்டாகும். இந்த தோஷம் குழந்தை பிறந்த ஆறு மாத காலத்திற்கு நீடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தையால் தந்தைக்கு துயரத்தை உண்டாகும். இதற்கு வஸ்திரதானமே ஏற்ற பரிகாரம் ஆகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்திரன் வழிபட வேண்டும். இது அவர்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். மேலும் திருவண்ணாமலையில் கிழக்கு திசையிலுள்ள அஷ்டலிங்கங்களில் முதல் லிங்கமான இந்திரலிங்கம் வழிபட செல்வாக்கும் செல்வமும் பதவி உயர்வும் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்திரை காயத்ரி மந்திரத்தை சொல்லன்ன நல்லதுதானே நடக்கும். சித்திரை காயத்ரி மந்திரம் ஓம் மகாத்வஷ்டாயை வித்மகே பிரஜாருபாயை தீமகி தன்னோ சைத்ரா பிரசோதயாத். சித்திரை நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் வில்வமரம் ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
இம்மரத்தை வழிபாடு செய்வதால் நற்பலன்களை பெற முடியும்.
தனிப்பட்ட ஜாதக.
பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.